உட்காருங்க. முன்னாடி நிக்கிறவங்க உட்காருங்க. கேக்குதா? உட்காருங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தேசியமும் தெய்வீகமும் இரு கண்களாக திகழக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மகனாரி மறுபிறப்பாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டத்தில் தன் குடும்பத்திற்காக சொத்து பத்துக்கள் தங்கமான போதும் தான் வளர்த்த வடமஞ்சுவிரட்டின் காலைக்கு முதன் முதலில் தங்கத்தில் கடுக்கன் சூட்டிய மதுரை மாவட்டம் பாண்டி ஹரிகரன் பசும்பொன் பாண்டி அம்பலம் அவரது அப்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அப்ப காவல்துறை வாங்க உள்ள ஸ்டேஜுக்கு முன்னாடி காவல்துறை வாங்க. ஸ்டேஜுக்கு முன்னாடி காவல்துறை வாங்க. லட்சியம் வாங்க. அப்ப கேக்குதா? ஸ்டேஜுக்கு முன்னாடி உட்காருங்க. கீழே கீழே உட்காருங்க.
அண்ணே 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 இறங்கிக்கண்ணே.
ஹலோ,
ஸ்டேஜ் யாருமே இறங்கிரும்ண்ணே.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சொல்லி வர மாட்டா.
தன் சொத்து பத்துக்களை எல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு எழுதி கொடுத்த தேசியமும் தெய்வீகமும் இரு கண்களாக திகழக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மகனாரி மறு மதுரை மாவட்டம் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்தி பாண்டி கோவில் பசும்பொன் பாண்டி அம்பலம் அவரது அப்பு உலக வரலாற்றிலே வடமஞ்சி விரட்டிற்கு சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற நாளை இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு ஐயாயிரத்தி ஒன்று அன்பளிப்பு அளித்த தமிழ்நாடு வடமாநில சங்கத்தினுடைய மாநில தலைவர் தலைவர் அருமைக்குரிய அக்கா பி கே எம் செல்லும் அவர்களுக்கு விழாவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார். மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு இருபதாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார். ஹலோ ஹலோ.
இதற்கு அடுத்தபடியாக திருச்சி மாவட்டம் கே கே செல்வகுமார் அவர்களால் வாடிவாசல் கொண்டிருக்கிறார். அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் குருவித்துறை பவித்திர நண்பர்கள் ஆயிரத்தி வாடிவாசல் கொண்டிருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருப்பரங்குன்றம் மாயாண்டி சேர்வை அவர்கள் காலை அந்த காலை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் பாலவையில் நாடு வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் ஆயிரத்தி
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஹரிஹரன் பசும்பொன் பாண்டி அம்பலம் அவரது அப்பு காலை. அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு அப்பு ரசிகர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக திருச்சி மாவட்டம் கே கே செல்வகுமார் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சண்டீர் பவித்ரன் என்பது. அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் மல்லாகோட்டை நாடு எஸ் சி சுந்தரம் அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. திருச்சி கே கே செல்வகுமார் காலை மாநிலத்தில் பக்கத்தில் வந்துருங்க. மல்லாகோட்டை நாடு எஸ் சி சுந்தர் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. இந்த சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற மாலை வட மஞ்சி விரட்டி தனக்கென்று தனிமுத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு ஹரிஹரன் பசும்பொன் பாண்டி அம்பலம் அவரது அப்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அப்பு ரசிகர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறந்த பரிசாக மதுரை மாவட்டம் குருவித்துறை பவித்திர நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆகிய சிறப்பு பரிசுகளையும் விழாவில் வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
மாநில உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் குருவித்துறை பவித்திர நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக திருச்சி மாவட்டம் கே கே செல்வகுமார் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சங்கீர் சமுத்திரம். அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக திருப்புவனூர். தமிழகத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வடமஞ்சி விரட்டியுடைய சாந்தவார் மதுரை மாவட்டம் பசும்பொன் பாண்டி அம்பலம் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
ஒத்த
சிறப்பான விளையாட்டு அற்புத சீர்களுக்கு விழாக்களின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உருவாக்கிக் கொள்கின்றோம். நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற அப்பு காலைக்கு தனி சிறப்பு உண்டு. உலக வரலாற்றிலே வடமஞ்சுவிரட்டில் வளர்த்த காளைக்கு தங்கத்தில் தோடு வாங்கி ஒரே காலை மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஹரிகரன் பசும்பொன் பாண்டி அம்பலம் அவரது அப்பு காலை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
நடத்த வேண்டும். நான் ஒரு சின்ன விசேஷம் போய் திரும்பி வந்துடுவேன். இங்க வந்து வந்துட்டு தான் போவேன் நான். அதனால இந்த நிகழ்ச்சியை நடத்துகின்ற தம்பிமார்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் சொல்லி ஒவ்வொரு ஆண்டும் இதை நீங்கள் சிறப்பாக நடத்துவதற்கு நாங்கள் என்றும் உறுதுணையாக இருப்போம் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அப்ப இந்த ஸ்டேஜுக்கு கீழே சின்ன பசங்க எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. சின்ன பசங்க ஸ்டேஜுக்கு கீழே, ஸ்டேஜுக்குள்ள சின்ன பசங்க உட்கார்ந்துருக்காங்க. எல்லாரும் வெளியில வந்துருங்க.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சி அழைப்பதிலே சிறப்பிற்காக வருகை புரிந்துள்ள தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பேரவையுடைய மதுரை மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் டி பி எம் வினோத் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
ஸ்டேஜ் ஆடும்ல, ஆடுது நேரத்து இறங்கிக்கணே போச்சா மேலே.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சி அழைப்பதிலே சிறப்பிற்காக வருகை புரிந்துள்ள தமிழ் பேரவையுடைய இளைஞர் அணியின் நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் அவர்களுடைய தந்தையார் ஜி ராமமூர்த்தி அவர்களை இந்த மாட்டினை மாடு மரியாதை செய்து துவங்கி வைப்பார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
வாங்க.
திருச்சி அப்பு என்னும் செல்ல பெயர் சூட்டி தங்கத்தில் கடுக்கன் சூட்டிய பெருமை மண்ணுக்கு பெயர் பெற்ற பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட பாண்டி கோவில் ஹரிகரன் பசும்பொன் பாண்டி அம்பலம் அவரது அப்புகால என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். உலக வரலாற்றிலே வடமஞ்சி விரட்டு காலை
ஃபோர் ஜி தானே கிடைக்குது. செல்லு ஃபைவ் ஜியா?
இந்த டிவி சரியா?
ஃபோர் ஜி தான் கிடைக்குது. என்ன?
தப்பு பேசுகிறார்.
ஒரு செகண்ட் வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு வி வளப்பட்டி ராசு.